வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு சின்ன குட்டி கதை பார்க்கமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கார்த்தி எப்படியான காப்பாற்றணும். கார்த்தி இப்போ எங்கே தான் வச்சிருக்கான், எங்கே தான் கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே, கார்த்தி எந்த பக்கம் பிடிச்சின்னு போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையா. அந்த ரவுடி போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வேறு போயிட்டான். அவனை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தா இந்நேரம் எல்லாமே நம்ம கையில் இருந்துக்குமே. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காரு. அதே சமயத்தில் கரெக்டாக திடீர்னு ஃபோன் பண்ணுறாரு நம்ம மகேஷ் சார். எது சொல்லுங்கள் மகேஷ் சார், கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்தியோட ஃபோன் ஆன் ஆச்சு. கரெக்டாக எந்த லொக்கேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் கௌதம் தாம்பரம் பக்கம் தான், ஒரு குடோன் பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே வேகமாக சர் சர் சர்னு போகிறாரு நம்ம கௌதம் ஒரு பக்கம். அங்கே போயிட்டு பார்த்தா கரெக்டாக நம்ம கார்த்தி கடத்தி வச்சிருக்காங்க. ஆனால் கார்த்தி அங்கே இல்லைங்க. கரெக்டாக கட்டெல்லாம் அவுத்து போட்டு அங்கேருந்து அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு காரில் ஏறி தப்பிச்சிருக்காங்க. அந்த காரையும் கரெக்டாக நம்ம கௌதம் நோட் பண்ணி அந்த நம்பரை சொல்லிடுறாங்க. எல்லா தகவலையும் பார்க்குறாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் கார் போன மாதிரி ஒரு தடையாலுமே தெரியல. ஒரு வேளை எங்கே போய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கும்போது அந்த பக்கம் ஒரு கரெக்டாக ஒரு குட்டை வழி பாதை போகுது. அந்த பாதையில தான் போயிருக்காங்க. மேலே ஒரு பெரிய குடோன் இருக்குது. உடனே அதை பார்த்தா நம்ம கௌதம் முடிவு பண்ணிடுறாங்க. உடனே மகேஷ் சாருக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. எல்லாருமே போலீஸ் படையோட ஒரு பக்கம் திரண்டு மாசம் மரணம் டப்பா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வர ஆரம்பிக்கிறாங்க. வந்துட்டு அப்படியே சும்மா கிளி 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 அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சும்மா பயத்தில் ஒரு பக்கம் எல்லாரும் நடுக்கிட்டு இருக்கிறாங்க. துப்பாக்கி முனையில் எல்லாரும் மாட்டு முழிக்கிறாங்க. அடா பாவிடே இப்படி மாட்டி விட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு SSK ஒரு பக்கம் அவனை பார்த்து முறைக்க, நான் என்ன சார் பண்ணட்டும், நீங்கள் தான் நான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு பக்கம் புலம்ப உடனே எல்லாரும் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துக்கு அஞ்சலி வரான்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் வந்து நிற்கிறா. கரெக்டாக இவங்களை பார்த்து தான் அஞ்சலி ரிவிட் எடுத்து குட்டு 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 குட்டுன்னு எஸ்கேப் ஆக பார்க்குறா. அந்த பக்கம் தான் நம்ம இலக்கியம் எப்படியா கும்பிட போன தெய்வம் ஆஹா குடுக்கா வந்தாதம்மா அப்படின்ற மாதிரி குறுக்க வந்துடுறாங்க. குறுக்க வந்து அப்படியே அவளை பிடிச்சிடுறாங்க பாருங்க. பிடிச்சி எங்கடி ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தகவல் இருந்துச்சு, அதனால தான் கார்த்தியை தேர்ந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஜனை சைன் ஜப் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு போகிற போக்கில் யாரு சாமி இவ இந்த அளவுக்கு திறமசாலியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலி நீ கேடினா செம்ம கேடியாக இருக்க, இப்போ உன்னோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே கார்த்திக்கு தெரிய வரப்போகுது. இனிமேல் உன் வாழ்க்கையில் கார்த்தி இந்த வீடை நீ நினச்சே பார்க்கக்கூடாது. எவ்வளோ திமிரு இருந்தால் கார்த்தியை கடத்த நீ முடிவு பண்ணியிருப்பேன். உன்னால் இதுக்கு மேலே அந்த வீட்டில் விட்டு வைக்கக்கூடாது, நீ இந்த வீட்டில் இருந்தால் இந்த வீட்டுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவளை கடத்துறதுக்கு கரெக்டாக அவளை அந்த சோழியை முடிச்சு ஒரேடியாக அனுப்பி விட்ற வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. நம்ம இலக்கியா எப்பவுமே நம்ம அஞ்சலிக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அவள் பண்ணிக்கிற வேலையெல்லாம் பார்த்தா அவளுக்கு கெடுதல் நினைக்கிறது தப்பே இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொம்னாட்டி இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்கலாமே, அவளை துரத்தி விடுறதே மேலுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் கார்த்தியோட உயிருக்கு ஆபத்து இருக்குது. அதனால் இவங்களை வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தோன்னு இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேற லெவலில் ஒரு பக்கம் பிரச்சனை அப்படியே பிரளயம் மாதிரி வருதுங்க. யார்கிட்டக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்டீங்க தான். யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம SSK தான் வந்து, ஏய் இலக்கியா உன்னையும் உன் புருஷனை நான் கொல்ல விட மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் நான் எந்த பிளான் போட்டாலும் எல்லாத்துலேயும் வந்து சொதப்புறீங்களே, உங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன், உன் புருஷனை கூடிய சீக்கிரம் பாரு பெரிய அடி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னடா சொல்கிற, உன் பிஸ்னஸில் நான் கை வச்சுட்டேன், உன் பிஸ்னஸ் பாரு எப்படி பாலா போகுதுன்னு சொல்லிட்டு, உன் புருஷன் ஆசைப்பட்டு செய்கிற பிஸ்னஸ் நாசனமாக போகும், அப்போ தெரியும் அந்த SSK யாருன்னு சொல்லிட்டு பார்ப்போமா ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.